வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்னன்னா, விகடன்ல ஒரு புகைப்படம் வெளிவந்திருக்கு. ஒரு தலைப்பு, கோமாவில் எதிர்கட்சிகள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொரட்டை விட்டு தூங்குற மாதிரியும், இந்த பக்கத்து தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொரட்டை விட்டு தூங்குற மாதிரியும், இந்த சைடு தவெகவுடைய தலைவர் விஜய் நல்லா கொரட்டை விட்டு தூங்குற மாதிரியும் புகைப்படங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க விகடன். கோமாவில் எதிர்கட்சிகள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அண்ணாமலை பிஜேபியுடைய மாநில தலைவராக இருக்கும்போது சிங்கிள் பர்சனா திமுகவை கதற விட்டு இருந்தார். தமிழக அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்துட்டு இருந்தார். பாத யாத்திரை மூலமாகவும் டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படிங்கிற பேர்ல திமுக ஆட்சியில எங்கெங்க கரப்ஷன் நடக்குது அப்படிங்கிறத ஆதாரத்தோட அண்ணாமலை வெளியிட்டுக்கிட்டே இருந்தார். இது திமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்துனுச்சு. ஆனால் எப்போ அண்ணாமலை போனாரோ அப்பையிலிருந்து திமுக ரொம்ப சர்வசாதாரணமாக பாலிடிக்ஸ்ல நகர்ந்து போய்க்கு இருக்காங்க அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்து. அண்ணாமலை இருக்கும்போதாவது திமுகவுக்கு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ பயமே இல்லாமல் அவங்க பாட்டுக்கும் போய்க்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் ஃபீட்பேக் கொடுக்குற அளவுக்கு இருக்கு தமிழக பாலிடிக்ஸ் உடைய நிலைமை. அதை தான் விகடன் கோமாவில் எதிர்கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை எடுத்துக்கோங்க. சென்னையில் 13 நாட்களுக்கு மேலே போராட்டம் நடந்துச்சு, அமைதியான முறையில் நடந்துச்சு. ஆனால் இரவோடு இரவாக அனைத்து தூய்மை பணியாளர்களும் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டாங்க. இந்த இன்சிடென்ட் அதிமுக ஆட்சியில இந்நேரம் நடந்திருந்துச்சுன்னா, எதிர்கட்சியாக திமுக இருந்திருந்துச்சுன்னா இந்நேரம் அதை எப்படி தெரியுமா கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் அதிமுக, தவெக, பாஜகலாம் அப்படியே ஒரு பெரிய டிபேட்டாக கூட இந்த விஷயத்தை மாத்தலை. சென்னை தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து ஒவ்வொரு மாநகராட்சியிலையும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. மதுரை மாநகராட்சியில தூய்மை பணியாளர்கள் போராட்டம், தனியாருக்கு ஒப்பந்தம் போடக்கூடாது தூய்மை பணியை அப்படின்னு சொல்லிட்டு எங்களை பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு சென்னை தூய்மை பணியாளர்கள் எதை கேட்டு போராடினார்களோ அதை மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களும் கேட்டு போராட்டம் நடத்துறாங்க. அவங்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எதிர்கட்சி தரப்புக்கிட்ட இருந்து பெருசா எந்த ஒரு வாய்ஸும் இல்லை. இப்ப திருநெல்வேலி எடுத்துக்கோங்க. திருநெல்வேலியில தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. என்னன்னா, மாநகராட்சி அதிகாரிகளோடு சேர்ந்து ராம் அண்ட் கோ அப்படிங்கிற நிறுவனம் எங்களுடைய ESI மற்றும் PF பங்குகளில் மோசடி செய்துள்ளார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நெல்லையில தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. மேலும் பாதுகாப்பு உபகரணங்கள் அளிக்க கோரியும் அந்த போராட்டத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்காங்க. இது மாதிரி கடலூர் தூய்மை பணியாளர்களும் கடலூர் மாநகராட்சியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மாநகராட்சியிலையும் தூய்மை பணியாளர்கள் வீதிக்கு வந்து போராட்டம் நடத்துறாங்க. அவங்களுடைய போராட்டத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில எதிர்கட்சிகள் பெருசா நடந்துக்கிற மாதிரி தெரியல, ரொம்ப சைலண்டா இருக்காங்க.
இந்நேரம் அதிமுக ஆட்சியில் இது மாதிரி நடந்திருந்துச்சுன்னா திமுக எப்படியெல்லாம் தெரியுமா இதை கொண்டு போயிருப்பாங்க போராட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை போனதோட எல்லாம் சரி, கோமாவில் தான் எதிர்கட்சிகள் இருக்கு அப்படிங்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதையும் கேட்க முடியுது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கோவில் நிதியிலிருந்து திருமண மண்டபங்கள் கட்டுவதற்கு ஹிந்து சமய அறநிலையத்துறை பிறப்பித்த அரசாணை ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க, உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. கோவில் நிதியை கோவிலின் பயன்பாட்டுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு விதிகள் உள்ளது அப்படின்னு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு போட்டிருக்காங்க. கோவில் நிதியிலிருந்து திருமண மண்டபங்கள் கட்டுவதற்கு ஹிந்து சமய அறநிலையத்துறை பிறப்பித்த அரசாணை ரத்து செய்யப்படுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பீகார்ல வாக்காளர் உரிமை யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி ஒரு யாத்திரை நடத்திக்கிட்டு இருக்காருல்ல, அங்கே போயிட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்காரு தெரியுமா? ஓட்டர் ஐடியை புடுங்கிடுவாங்க, உங்களுடைய ஓட்டர் ஐடியை கூடிய விரைவாக பிடுங்கிடுவாங்க, ரேஷன் கார்டையும் பிடுங்கிடுவாங்க பாஜக கவர்மெண்ட், உங்களுடைய நிலங்கள் எல்லாத்தையும் பிடுங்கி அதை அதானி அம்பானிக்கு கொடுத்துருவாங்க. இந்த நாடு அதானி அம்பானிக்கானது கிடையாது, விவசாயிகள், தொழிலாளர்கள், இளைஞர்கள் அவர்களுக்கானது அப்படின்னு ராகுல் காந்தி பேசியிருக்காரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்போ வந்து ஓட்டர் ஐடியை பிடுங்குவோம், ரேஷன் கார்டை பிடுங்குவோம், நிலங்களை பிடுங்குவோம் அப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா? இப்போ கூட ராகுல் காந்திக்கு வந்து அந்த டேட்டாலாம் கொடுத்த நிறுவனம் இருக்காங்களே, அந்த நிறுவனத்துடைய ஹெட்டு மன்னிப்பு கேட்டிருக்காரு. தப்பா சொல்லிட்டேன், டேட்டா மிஸ்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த போலி வாக்காளர்கள், வாக்கு திருட்டு, இதை பத்தி ராகுல் காந்தி பேசினார்ல, ஒரு டாக்குமெண்ட்டை பார்த்து தானே பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்தவரை இல்லை இல்லை ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆனால் ராகுல் காந்தி இன்னும் அதே பிடிச்சிட்டு பீகாரில் ரேஷன் கார்டை பிடுங்கிடுவாங்க, ஓட்டர் ஐடியை பிடுங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்க்கு மேலே பொய்யா பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பாஜக கொந்தளிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.